வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் வெண்டைக்காவும் உருளைக்கிழங்கும் வச்சு ரெண்டு காம்பினேஷனில் ஒரு அருமையான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். கடாய் வச்சு வரமிளகாய் வந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு மிளகாய் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து சிம்மில் வச்சு மிதமான தீயில் நல்லா செவக்க வறுத்துக்கணும். வறுபட்ட பின்ன கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறப்ப நம்ம டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தனியாக ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு கடாயை வச்சு இந்த மாதிரி ஓரளவுக்கு நீளமாக வெண்டைக்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து அறுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீட்டு வாக்கில் அறுத்து எண்ணெயிலே போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வெண்டைக்காவை வந்து வறுத்துக்கணும். நல்லா ஒரு முக்கால் பதம் வந்து வெண்டைக்காவை நல்லா வறுபட்ட பிறகு அந்த வெண்டைக்காவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நல்லா வெந்துருச்சு வெண்டைக்காய், நல்லா எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் அந்த வளவளப்பே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நீட்டு வாக்கில் வந்து நம்ம அறுத்தோம்னா வெண்டைக்காய் வந்து வளவளப்பு இருக்காது. வளவளப்பாக இருக்கிறதுக்காகவே நிறைய பேர்த்துக்கு விருப்ப விரும்ப மாட்டாங்க. அதனால் வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு நீட்டமாக அறுத்து நம்ம சமைக்கலாம். அடுத்தது நல்லா வறுபட்ட பிறகு வெண்டைக்காயை எடுத்து தனியாக வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சம் கடுகு போட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதிலேயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி விடக்கூடாது. சிம்மில் வச்சு அப்படியே வேக வைக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த பொரியல் வந்து தயிர் சாதத்துக்கு நல்ல ஒரு சூப்பரான நல்லா காம்பினேஷன் இது. உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா மீண்டும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு ஏற்கனவே எண்ணெயில் நல்லா வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காய் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். உருளைக்கிழங்கையும் வெண்டைக்காவும் நம்ம சேர்த்து செய்கிறப்ப வளவளப்பாக இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே நம்ம நினைக்க முடியாது. ரெண்டும் நல்லா ட்ரையாக அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும் இந்த சைட் டிஷ் வந்து. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பொடியை வந்து இதிலே சேர்த்து நல்லா கலந்து விடலாம். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த பொடியிலே வந்து ரெண்டும் வேகட்டும். அடிக்கடி மூடி எடுத்து நல்லா கிளறி விடணும், அடி பிடிக்காமல். அஞ்சு நிமிஷம் ஆனோடனே நல்லா கிளறி விட்டு எடுக்கணும். வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.